ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அப்படியே ஒரு வேறு லெவலில் chicken dosa எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் கடைகளில் போய் சாப்பிட்டா கூட இந்த அளவுக்கு டேஸ்டியான chicken dosa உங்களுக்கு கிடைக்காது. ஸோ வாங்க வீட்லேயே அட்டகாசமான chicken dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நறுக்குன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களோட அந்த சிக்கன் குழம்புல இருக்கிற சிக்கன் பீசஸை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக பண்ணிவிட்டு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கூட அந்த பீசஸை மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு எடுத்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இனிமேல் கொஞ்சம் துண்டு துண்டாக போட்டிருக்கேன். அப்போ வந்துட்டு சாப்பிடும்போது அதை அந்த சிக்கன் பீசஸ் வாயில் வரும்போது நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக குருமிளகு பவுடர், அடுத்ததாக தேவையான அளவு உப்பு. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை சேர்த்துட்டோம் அப்படின்னா இது சரியாக மிக்ஸ் ஆகாது. ஸோ வந்துட்டு முட்டை சேர்க்கறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முட்டையை ஆட் பண்ணலாம். அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதையும் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு சிக்கன் குழம்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த chicken dosa வந்துட்டு உங்களோட சிக்கன் குழம்பு எந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குன்றதை பொறுத்து தான் இந்த chicken dosa இருக்கும். உங்களோட சிக்கன் குழம்பு சூப்பராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட இந்த சிக்கன் தோசையும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். குழம்பு சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தோசைக்கல்ல நம்ம எப்போவுமே தோசைக்கு ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த முட்டை சிக்கன்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இதுக்கு மேலே ஊற்றிட்டு லைட்டாக ஒரு தடவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததாக மேலாக நல்லா இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி விட்டுறலாம். அடுத்ததாக இதுக்கு மேலாக கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையை தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் இது உடஞ்சிருமோன்ற அந்த பயத்தோட மெதுவாலாம் நீங்கள் திருப்பி போடக்கூடாது. டக்குன்னு தூக்கி திருப்பி போட்டுடணும். உடஞ்சாலும் அதை நம்ம வந்துட்டு சரி பண்ணிக்கலாம். மெதுவாக நீங்கள் எடுத்து போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே விழுந்துடும். அந்த மசாலா வந்துட்டு வெளியில் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே இருக்கிற அந்த மசாலா வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடையாமல் இந்த தோசை வராது. மேபி நல்லா வெந்துச்சு அப்படின்னா உடையிறதுக்கு உடையாமல் கூட உங்களுக்கு வரும். நம்ம அந்த மசாலாவை கொஞ்சம் ஹெவியாக போடும்போது கண்டிப்பாக உடையும். ஸோ நம்ம வந்து டக்குன்னு எடுத்து திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி மேலாக இப்படி அமுத்தி விட்டோம் அப்படின்னா அந்த தோசை கரெக்டாக ஈவன் ஆயிரும். ஸோ மறுபடியும் அடிப்பகுதியில் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான chicken dosa ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.